Hello children, welcome to Kids Area. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறு ஒரு சீரம்.
இயல்வது கரவேல்.
இரவரை கரவேல்.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கு.
உடையது விளம்பேல்.
உதயது விளம்பே.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
என் எழுத்து இகழேல்.
என்னைத்து இகழே.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயம் இட்டு உண்.
அயமுத்து உன்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஓய்வு.
ஓதுவது ஒழியேல்.
ஓடுவதை ஓடியே.
ஔவையம் பேசேல்.
அவ்வியம் பேசே.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கே.
மீண்டும் ஒரு முறை ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயவது கரவேல்.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கே.
உடையது விளம்பேல்.
உதயது விளம்பே.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
ஐயம் இட்டு உண்.
அயமித்து உன்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஓய்வு.
ஓதுவது ஒழியேல்.
ஓடுவது ஒளியே.
ஔவையம் பேசேல்.
அவ்வியம் பேசே.
அகம் சுருக்கேல்.
அகம் சுருக்கே.
Thank you children. Thanks for வாட்சிங். குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.